அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, இன்னைக்கு நாள் என்ன? December one. December மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த மந்த் அப்படி ஸ்டார்ட் ஆகும்போதே நமக்கு ஃபஸ்ட்டு மைண்டில் வர்றது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பிளானர். ஓகேங்களா? டிஎன்பிசியுடைய annual planner. So T N P S C annual planner எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த க்யூரியாசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கும். எப்போ ரிலீஸ் பண்ண சான்ஸ் இருக்குன்னா, இப்போ ஒரு ஒரு ரூமரா இல்லை அது உண்மையான்னு தெரியல, நாலாம் தேதி டிசம்பர் நாலாம் தேதி ரிலீஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் டிஎன்பிஎஸ்சி நம்பவே முடியாது. இன்னைக்கு இப்போ கூட விட ரிலீஸ் பண்ண சான்ஸ் இருக்குது. எப்போ அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்களா நம்ம வந்து யூகிக்கவே முடியாது டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும். பட் மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா ரெண்டு வாரத்துக்குள்ளே அவங்க பிளானர் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த பிளானரில் நீங்கள் அடடா அப்படின்னு சொல்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ரெடியாக இருந்துக்குங்க, எப்படி வேணால் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏதாவது ஒரு சம்பவம் வந்து டிஎன்பிஎஸ்சி பிளானரில் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அது மேபி நமக்கு வந்து பாசிட்டிவாகவும் இருக்கலாம். பாசிட்டிவ்னா என்னது? இப்போ எக்ஸாம் முன்னாடி போட்டால் பாசிட்டிவாக நெகட்டிவா தெரியாது. எக்ஸாம் தள்ளி போட்டால் பாசிட்டிவா நெகட்டிவா தெரியாது. அது அவங்களுடைய பர்ஸ்பெக்டிவ்ல இருக்குது. அதாவது ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் எக்ஸாம் இருக்குமா, இல்லை பிஃபோர் எலெக்ஷனுக்கு முன்னாடி எக்ஸாம் இருக்குமா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. இன்னொரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமே இருக்குமானே ஒரு டவுட் இருக்கும். ஓகேங்களா? பட் மேபி வந்து எல்லா எக்ஸாமும் வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. பட் எந்த கால இடைவெளியில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதான் நமக்கு வந்து தெரியல. பட் எல்லாத்துக்குமே தயாராக இருந்துக்கணும். What ever எது வந்தாலுமே அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த ப்ரிப்பரேஷனை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுக்கணும். சரிங்களா? இந்த டிசம்பர் ஒன்லேருந்து எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் வந்து பிளானர் வந்ததுக்கப்புறம் தான் படிப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கப்புறமும் உட்காந்து படிங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? நியூ இயர் வந்ததுக்கப்புறம் படிக்கலாம்பீங்க, பொங்கல் முடிஞ்சு படிக்கலாம்பீங்க, அப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்து படிக்கலாம்பீங்க. ஸோ இது எல்லாமே நம்மளை என்ன பண்ணி விட்டுருன்னா அப்படியே அப்படியே தள்ளி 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 போய் கடைசியாக எப்பவும் போல் அவசர அவசரமாக படித்து அவசர அவசரமாக எக்ஸாம் எழுதிட்டு வந்து அவசர அவசரமாக ரிசல்ட்டும் வந்துடும். நமக்கு அதில் வராது. தயவு செஞ்சு தப்பு பண்ணாதீங்க. மெதுவாக நகர்ந்துக்கிட்டே வர அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டே வாங்க. புரியுதுங்களா? ஸோ நீங்கள் what ever எதை நீங்கள் படித்தாலும் சரி, ஏதாவது ஒரு டச் வச்சு படிச்சுக்கிட்டே வாங்க. பிளானர் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மந்த் எக்ஸாம் தெரிஞ்சிருதா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ரீ பிளான் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த டச் வச்சுக்கிட்டே வாங்க. கிளியரா? ஸோ இந்த வாரம் நம்ம வந்து பார்த்தோன்னா ஸ்கெடியூல் த்ரீ வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்கெடியூல் த்ரீ வந்து என்னென்ன பாலிட்டி பாடம் உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி ஸ்டடி பிளான் இருக்கிறவங்களுக்கு தெரியும். நம்ம யூடியூப் ஃபாலோ பண்ணுறவங்க வீடியோஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. அதே மாதிரி இந்த வாரம் எக்கனாமிக்ஸ் லெசன்ஸ் இருக்கும். எக்கனாமிக்ஸ் ஆல்ரெடி நம்ம வந்து இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற பாடம் நடத்தி போட்டாச்சு. ஓகே, ஏன்னா அந்த அந்த பாடம் வந்து புத்தகத்துலேருந்து டேரெக்டாக தான் நீங்கள் படிக்க போறீங்க. ஓகே, அந்த பாடத்தில் அவுட் சோர்ஸ் எதுவும் போக போகிறது கிடையாது. தேவையானது மட்டும் அவுட் சோர்ஸ் நம்ம வந்து கொடுப்போம். அந்த பாடமே படிக்கிறதுனால ஆல்ரெடி மோகன் சார் நடத்தி போட்டிருக்காங்க. பிளேலிஸ்ட்டில் நான் வந்து ஆட் பண்ணுறேன். ஓகேங்களா? அந்த எக்கனாமிக்ஸ்க்கு அந்த லெசன் பார்த்துங்க. மீதி பாலிட்டிக்கும் அப்புறம் யூனிட் சிக்ஸுக்கும் தனியாகவே உங்களுக்கு வீடியோ வரும், மேக்ஸுக்கும் வீடியோ வரும். ஓகேங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ நல்லபடியாக படிங்க. அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த தகவல் சொல்கிறேன். மிக்க நன்றி.